35% வரி விதிப்பை மேற்கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கிறார்.
August 1st is going to come, and we will have most of our deals finished, if not all.
Meeting with workers at the heart of Hamilton's biggest industry.
Canada is going to need a lot more steel.
இந்த சூழ்நிலை வந்து இப்படியே இருக்காது. அதாவது இந்த சூழ்நிலை இன்னுமே மிக மோசமாகும்.
He's concerned with Donald Trump because he changes his mind every single day, it seems.
இந்த வரி விதிப்பானது 35% நிற்காது. ஏன்னா
States, we as a company decided to see what we could do to combat that.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து கனடா மீது அமெரிக்க ஜனாதிபதி donald trump அவர்கள் 35% வரியை விதிக்கப் போகிறார்.
August 1st is going to come, and we will have most of our deals finished, if not all.
அதாவது கனடாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் வந்து அந்த குறிப்பிட்ட பொருட்கள் இருக்குது. அந்த குறிப்பிட்ட பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ள வரும்போது அதற்கு 35% வரி விதிக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வரி விதிப்பால் கனடா பொருளாதாரத்தில் என்ன பிரச்சனைகள் ஏற்பட போகிறது, தற்போது கனடாவானது இந்த வரி சம்பந்தமான விடயங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோ லைக் செய்து விட்டு பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வாரீங்களா என்னுடைய Sarujan View என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். ஏற்கனவே கடந்த மார்ச் மாதம் வந்து கனடா மீது அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய donald trump அவர்களினுடைய அரசு 25% வரியை இட்டிருந்தார்கள். அதாவது ஸ்டீல் மற்றும் அலுமினியம் தவிர்ந்த மற்ற பொருட்களுக்குமே 25% வரி விதிப்பானது இருந்தது. இந்த வரி விதிப்பினால் கனடாவில் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இழப்புகள் ஏற்பட்டது. தற்போது இந்த 25% வரி விதிப்பு நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையில் கூட இன்னும் 10% அதிகரித்து 35% வரி விதிப்பை மேற்கொள்ளப் போவதாக donald trump அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
Breaking news to get to now. President Trump, who's just announced tariffs for Canada imports. The president saying moments ago on Truth Social that there will be a 35% tariff on goods imported from Canada starting on August 1st.
ஏற்கனவே இந்த மார்ச் மாதம் கனடா மீதான 25% வரி விதிப்புக்கு பதிலடியாக கனேடிய அரசு $30 பில்லியன் அமெரிக்க ஸ்டீல் மற்றும் இலத்திரனியல் பொருட்கள், உணவுப் பொருட்களுக்கு வரி விதித்திருந்தார்கள். கடந்த வருடம் 78% கனேடிய ஏற்றுமதியானது அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறது. இப்போது அதாவது 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 68% கனடாவின் ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு குறைந்திருக்கிறது. அந்த ஏற்றுமதியானது கனடாவினுடைய நட்பு நாடுகளாக சொல்லக்கூடிய பிரிட்டன், ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலதிகமாக பிரிட்டனுக்கு கிட்டத்தட்ட தங்க ஏற்றுமதி மட்டுமே, அதாவது தங்க கட்டிகளை ஏற்றுமதி செய்ததில் மட்டுமே 437% வந்து அதிகரிப்பை Canada கண்டிருக்கிறது. Canada வில் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பை கெனேடியன் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு முன்னெடுப்பானது கனடியர்களிடையே வந்து ஒரு மிக முக்கியத்துவம் கொடுத்து செய்யப்படுகின்ற விடயமாக இருக்கிறதுனால இதனால் அமெரிக்க பொருட்களை வந்து மக்கள் புறக்கணிக்கிறதால அமெரிக்க நிறுவனங்களுக்கு பொருளாதார இழப்பாக காணப்படுகிறது.
Shoppers push their carts through the door. Urban Grocer is quietly pushing back,
So we got BC peaches here, first of the season.
steering clear of anything grown in the U.S.
When everything started happening with the tariffs down in the States, we as a company decided to see what we could do to combat that.
The initial goal to get the U.S. produce down below 20%.
மற்றொரு விடயம் என்னென்னா, கனடியர்களிடையே மேற்கொள்ளப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி 90% கனடியர்கள் என்ன சொல்லினோம்னா, நாங்கள் வந்து அமெரிக்காவை முழுமையாக சார்ந்திருப்பதிலிருந்து நாங்கள் விலக வேண்டும் என்றதை வந்து குறிப்பிடுகிறார்கள். எதிர்வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னம் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடைபெறுமா என்று நாங்கள் பார்த்தோம்னா அதற்கான எந்த விதமான ஒரு சைகையுமே கிடைக்கவில்லை. Canada சார்பிலும் சரி அமெரிக்கா சார்பிலும் சரி எந்த விதமான முன்னெடுப்புமே இப்போது வரைக்கும் காணப்படவில்லை என்றதான் உண்மையான விடயமாக இருக்குது. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து Canada மீது 35% வரி விதிப்பு நடைமுறைக்கு வரும் என்றதுதான் இப்போது யதார்த்தமாக இருக்குது. இதனால் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய donald trump அவர்கள் இந்த Canada மீது வந்து இவ்வளவு வரியை விதிக்கிறான்னு பார்த்தோம்னா, முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்தா கனடிய மக்கள் வந்து அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கிறது ஒரு விடயமாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த கனடிய பொருட்கள் ஸ்டீல் மற்றும் அலுமினியத்தின் மீது வரி விதிப்பை மேற்கொள்வதனால அமெரிக்காவில் ஸ்டீல் மற்றும் அலுமினியத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் வந்து லாபம் ஈட்டிக் கொள்ளலாம். அதனால் தந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை லாபம் ஈட்டச் செய்வதற்காகவும், மூன்றாவது வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய கனவாக இருக்கக்கூடிய இந்த Canada வை 51வது மாநிலமாக இணைக்கக்கூடிய அந்த விடயம் இருக்குது தானே, அது வந்து இவருக்கு இன்னுமே கைகூடவில்லை. கனேடியர்கள் அதை எதிர்ப்பதும் மற்றது கனேடியர்கள் அமெரிக்காவினுடைய பொருட்களை புறக்கணிப்பதுமே அவரை கோபமடைய செய்திருக்கிறது. அதனால தான் இவர் Canada வும் கனடியர்களும் தன்னுடைய திட்டங்களுக்கு அடிபணிய மறுப்பதனால இவர் இந்த மாதிரியான வரி விதிப்புகளை மேலுமே கூட்டிச் செல்கிறார். அமெரிக்காவை சார்ந்த கிளீவ்லேண்ட் கிளிப்ஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனமும் ஸ்டீல் டைனமிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நிறுவனமும் வந்து அமெரிக்க ஜனாதிபதி இருக்கக்கூடிய donald trump அவர்கள் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையானது பாராட்டத்தக்கது என்று கூறியிருக்கிறார்கள். அதுக்கான காரணம் என்னென்னா, கடந்த காலாண்டை காட்டிலும் இந்த இரண்டு நிறுவனங்களுமே 14% பணத்தினை வாடிக்கையாளர்களிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள். ஸ்டீல் டைனமிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நிறுவனமானது இரண்டாம் காலாண்டில் ஸ்டீல் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். அதில் வந்து தொன்னுக்கு கடந்த காலாண்டை ஒப்பிடும்போது அந்த காலாண்டில் வந்து $998 இருந்தது ஒரு தொன் ஸ்டீல். இப்போது அது 1138 US டாலராக அதிகரித்திருக்கிறது. அதே போல் கிளீவ்லேண்ட் கிளிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்றொரு அமெரிக்க நிறுவனமானது தொன்னுக்கு, அதாவது ஸ்டீல் வந்து ஒரு தொன்னுக்கு 980 அமெரிக்க டாலராக இருந்தது. அதே வந்து இப்போதைய இரண்டாம் காலாண்டில் அவர்களுடைய ஒரு தொன் ஸ்டீலானது 1015 US டாலராக அதிகரித்திருக்கிறது. அதனால் இவர்களுக்கு இந்த லாபம் அதிகமாக வருவதனால அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவின் இறக்குமதி செய்யக்கூடிய இந்த ஸ்டீல் இருக்குது தானே, அதுக்கான வரியை இவர் அதிகரிப்பதற்கு இவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஸ்டீலுக்கான வரி விதிப்புகள் அதிகமாக இருக்கோ அது அதிகரிக்க அதிகரிக்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அமெரிக்க நிறுவனங்கள் அதிகமாக விலை வைத்து அந்த லாபத்தை ஈட்டிக் கொள்வதனால இவர்கள் இதை வரவேற்கிறார்கள். Canada வில் ontario வில் இருக்கக்கூடிய ஹாமில்டன் நகரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டீல் தொழிற்சாலைக்கு கனடிய பிரதமர் இருக்கக்கூடிய mark carney அவர்கள் சென்றிருக்கிறார். அங்கே அவர் சென்றிருந்த வேளையில் வந்து Canada வில் ஸ்டீல் உற்பத்தியை வந்து அதிகரிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறார். மேலும் இந்த Canada அமெரிக்கா இடையிலான இந்த பொருளாதார போர் நடைபெற்றது தானே, இந்த போரில் அமெரிக்கா மற்றும் Canada இடையிலான இந்த வர்த்தக போரை வந்து நிறைவு செய்வதற்கு அல்லது இதை ஒரு பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வருவதற்கு ஆன விடயங்களை வந்து Canada சார்பில் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த விடயங்கள் வந்து அந்த பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வரப்படவில்லை என்றதை வந்து mark carney அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
Attempting to be the champion of Steel Town, meeting with workers at the heart of Hamilton's biggest industry.
Canada is going to need a lot more steel.
Steel Carney wants made in Canada, reiterating an election promise to prioritize buying Canadian and announcing new tariffs on some Chinese-made steel, plus putting new quotas on imports from countries Canada doesn't have a free trade deal with.
CBC நியூஸுக்கு ontario னுடைய முதல்வராக இருக்கக்கூடிய டக் ford அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றை வழங்கியிருக்கிறார்.
It's the club we play in. You wonder if that is the mindset now in the United States, that maybe that's what they're going to want here. You're worried?
Well, I'm always concerned with Donald Trump because he changes his mind every single day, it seems. But we don't have to take a back seat to anyone. We should never take a back seat to anyone in the world, especially a back seat to President Trump. We're an economic powerhouse around the world. And again, we're their number one customer, and they need to start respecting their number one customer.
What's your
அதில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது donald trump அவர்கள் நாளுக்கு நாள் அவருடைய கருத்துக்களை மாற்றி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது நெறியாளர் கேட்ட ஒரு கேள்வி, அதாவது ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியமானது இந்த அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய donald trump சொல்லக்கூடிய நபருடன் பேச்சுவார்த்தைக்கு சென்று 15% வரிக்கு உடன்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்க Canada வும் அதற்கு உடன்படலாம் தானே என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு பதிலளித்த டக் ford அவர்கள், ஜப்பான் நாடானது சுமார் 80 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான ஜப்பானிய பொருட்களை மாத்திரமே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த 15% வரி விதிப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தாது. ஆனால் Canada வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 350 பில்லியனுக்கு மேற்பட்ட கனடிய பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அதனால் இந்த 15% என்பது கனடியர்களுக்கும் கனடிய பொருளாதாரத்துக்கும் மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தும் என்றதை வந்து அவர் குறிப்பிடுகிறார்.
Last couple of days, we've seen Japan reach a deal for a 15% tariff. There's reporting that the European Union is likely to agree to a 15% tariff. Are you worried that's where this is going now, that 15% is going to be the baseline with the U.S.?
Well, if we want to compare ourselves to Japan, Japan buys approximately $79 billion worth of products off of the U.S. We buy $359 billion. So we're 400% more, even higher than that actually, than what Japan purchased. So we're their largest customer. I've always said, David, we buy more products than China, Japan, Korea, UK, France together, and actually a lot more than Mexico as well.
கனடிய பொருளாதாரத்துக்கும் கனேடிய மக்களுக்குமே மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தும் என்றதை குறிப்பிடுகிறார். இப்போது இந்த பேச்சுவார்த்தைகள் எதுவுமே நடைபெறாவிட்டால் ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்தே இந்த 35% வரி விதிப்பானது நடைமுறைக்கு வரும். ஆனால் இந்த வரி விதிப்பானது 35% நிற்காது. ஏனென்றால் donald trump அவர்கள் இப்போது என்ன எச்சரிக்கை விடுக்கிறார் என்றால், ஸ்டீல் மற்றும் அலுமினியம் இருக்குது, இந்த ஏற்றுமதியில் ஸ்டீலுக்கு 50% tariff போடுவேன் என்று அவர் இப்போது எச்சரித்திருக்கிறார். இதே வரி விதிப்பானது, அதாவது இப்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 35% வரக்கூடிய இந்த வரி விதிப்பானது 45%, 50%, 60% என அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கம்தான் என்ன? அவருடைய முழுமையான நோக்கம் என்னென்னா, கனடாவை அவருடைய நாட்டினுடைய 51வது மாநிலமாக இணைக்க வேண்டும். அதன் இணைப்பதன் மூலமாக கனடாவில் இருக்கக்கூடிய இந்த அழிக்கப்படாத காடுகள் இருக்குதானே, இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் இருக்குதானே, இது எல்லாத்தையுமே தன்னுடைய நண்பர்கள் வைத்திருக்கக்கூடிய கனிம வள நிறுவனங்கள் இருக்குது, இதன் மூலமாக அந்த கனிம வளங்களை தோண்டி எடுத்து விற்பனை செய்து பல பில்லியன்களை சம்பாதிக்க வேண்டும் என்றதான் அவருடைய எண்ணமாக இருக்குது. அமெரிக்க ஜனாதிபதி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய எண்ணங்களுக்கு கனடா அரசோ கனடியர்களோ இணங்கவில்லை என்பது வந்து அவருக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் அவர் இந்த பேட்டிகள் வழங்கும் போது கனடாவை வந்து நேஸ்டி கண்ட்ரி என்றும், அதாவது அசிங்கமான நாடு என்றும், கனடியர்களை அசிங்கமானவர்கள் என்றுமே இழிவாக பேசுகிறார். இப்போ
We begin tonight with focus once again on the U.S. president's previous referrals to Canadians as nasty. Amid the trade war, the U.S. ambassador to this country provoking strong reaction here after suggesting at a conference in the States the reasons Donald Trump views Canadians as mean and nasty to deal with is because many residents are boycotting U.S. travel and American booze is still off the shelves.
2 நாட்களுக்கு முன்னமும் இதை அவர் பேசியிருக்கிறார் ஊடகங்களில். அவர் தொடர்ந்துமே தன்னுடைய கோபத்தை இந்த மாதிரி தான் காண்பிப்பார். அதாவது வரிகளை அதிகரிப்பது, கனடாவை இழிவாக பேசுவது, கனடாவானது ஒரு டஃப், அதாவது கனடாவானது இந்த டீல்களை மேற்கொள்வதற்கு, பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு ஒரு கடினமான நாடு என்ற ஒரு பின்பத்தை அடிக்கடி அவர் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். அதாவது கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடிய மக்கள் வந்து என்னத்தை நாங்கள் மனசில் வச்சுருக்கணுமெண்டா, ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து கனடாவில் பொருட்களுக்கான விலை ஏற்றம் வந்து நிச்சயமாக இருக்கும். அதே போல் கனடிய நிறுவனங்களில் இந்த வேலை இழப்புகள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம், அதாவது குறிப்பாக கனடிய பொருளாதாரமானது மந்த நிலையில் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அமெரிக்கா கனடா இடையிலான இந்த வர்த்தக போரானது ஒரு போர் என்றதையும் தாண்டி, அதாவது ஒரு வர்த்தக பிரச்சனை என்றதையும் தாண்டி, வரி என்பதனையும் தாண்டி கனடான்ற ஒரு நாட்டை வந்து பொருளாதாரத்தில் பலவீனப்படுத்தி அதை வீழ்த்தி தன்னுடைய 51வது மாநிலமாக இணைக்க வேண்டும் என்றதான் இதனுடைய அடிப்படை நோக்கமாக இருக்குது. இந்த நோக்கத்துக்கு என்னெல்லாம் கனடாவினுடைய பொருளாதாரத்தை பலவீனப்படுத்த செய்ய முடியுமோ அது எல்லாமே donald trump செய்து கொண்டு தான் இருக்க போகிறார் அவர் ஆட்சியில் இருக்கும் வரைக்கும். கனடியர்கள் வந்து கனடிய பொருட்களுக்கு முன்னுரிமை வழங்கி அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து கனடிய பொருளாதாரத்துக்கு ஒரு பங்களிப்பை செய்ய முடியும். அதை தாண்டி கனடிய மக்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதி இருக்கக்கூடிய இந்த donald trump அவர்கள் அமெரிக்க நாடு, அதாவது உலகத்தின் வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டினுடைய அதிகாரம், அந்த பலத்தை பயன்படுத்தி பல நாடுகளில் இருந்து அந்த வரியை வந்து சுரண்டி எடுக்கிறார். இதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் அந்த ஏகாதிபத்தியம்னு சொல்லக்கூடிய பழைய காலத்தில் இருந்த நிலை போல் அமெரிக்காவுக்கு கீழே தான் எல்லா நாடும் இருக்கணும், அமெரிக்கான்னு சொல் பேச்சு கேட்டு தான் எல்லா நாடும் இருக்கணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து அவர் உருவாக்க முனைகிறார். ஆனால் இப்போதைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா எல்லா நாடுமே வளர்ந்துட்டு அமெரிக்கா தான் சிறந்த நாடுன்னு சொல்ல முடியாது. இப்போது பல நாடுகள் அமெரிக்காவை தாண்டி வளர்ந்து விட்டன. அதாவது ரஷ்யா வளர்ந்து விட்டது, சீனா வளர்ந்து விட்டது, இன்னும் பல நாடுகள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றன, இந்தியா வளர்ந்து கொண்டு இருக்குது. அப்படி பல நாடுகள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா என்ன யோசிக்கின்றா, இப்போதும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய வல்லரசு, எங்களுடைய ஆதிக்கத்துக்குள்ள தான் எல்லா நாடும் இருக்கும், எங்களுடைய பேச்சை தான் எல்லாரும் கேட்கணும், நாங்கள் எந்த விதமான அடாவடித்தனத்தையும் செய்வோம், அதாவது எந்த விதமான வரியையும் போட்டு வசூலிப்போம் என்ற ஒரு வரியை வசூலிப்போம் என்ற ஒரு நிலையில தான் இப்போதும் அமெரிக்கா இருக்குது. இந்த சூழ்நிலை வந்து இப்படியே இருக்காது. அதாவது இந்த சூழ்நிலை இன்னுமே மிக மோசமாகும். அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி 35, 45, 50 ஆகும், 60 வாய்ப்புகள் இருக்குது. கனடிய பொருளாதாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மந்தநிலைகளை சென்று கொண்டிருப்பதாக டிடி எக்கனாமிக்ஸ் அதை சார்ந்த நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் காத்திருந்தால் எல்லா விடயத்தையும் பார்க்க வேண்டும். நீங்கள் இந்த வீடியோவில் கருத்திடலாம். இந்த 35% வரி ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் நடைமுறைக்கு வந்தால் என்ன மாதிரியான விடயங்கள் கனடாவில் இடம்பெறும், டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு சம்பந்தமாகவும் mark carney இந்த கருத்து சம்பந்தமாகவும் டக் ford அவர்கள் கூறிய கருத்து சம்பந்தமாகவும் உங்களுடைய கருத்தை நீங்கள், உங்களோட தனிப்பட்ட கருத்தை நீங்கள் இதில் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவைக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சாருஜன். நன்றி, வணக்கம்.